Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இல்லத்தரசி அவங்களுக்காக ஒரு நகை bracelet பார்த்தீங்கன்னா இந்த பால் ஷேப்ல இருக்கிற bracelet அவங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணாங்க. அவங்க எப்படியெல்லாம் ஒரு இல்லத்தரசியா இருந்து அந்த பணத்தை சேமிச்சு அந்த bracelet வாங்கினாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். ஒரு ஏழு கிராம் வரையும் அந்த bracelet இருக்கு. இந்த gold saving tips உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே ஒரு கனவு, அவங்க சேமிச்ச பணத்துல இருந்து அவங்க ஒரு தங்கத்தை வாங்கும் போது அவ்வளோ ஆனந்தப்படுவாங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நம்மளாலையும் முடிஞ்சது ஒரு பணத்தை சேமிச்சு ஒரு தங்கம் வாங்க முடிஞ்சது அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு சேவிங்ஸோட ஆர்வமும் தூண்டும், சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ட்டும் அப்பா அவங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். அவங்களுக்காக ஒரு நகை சேமிக்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே. அப்போ இந்த மாதிரி நம்ம பணத்தை சேமிக்கலாம் அப்படின்றது இந்த விஷயத்துல நமக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ஒரு ஏழு கிராம் அப்படின்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. ஒரு இல்லத்தரசியா இருந்து ஒரு வருஷத்துல ஏழு கிராம் சேமிக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்த அவங்க ஈஸியா செஞ்சு முடிச்சிருக்காங்க. நம்மளுக்காக அந்த சேவிங் டிப்ஸ் அவங்க ஷேர் பண்ணாங்க. சரி, இது கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரியும் நம்ம பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். பெண்கள் வீட்டிலிருந்து எப்படி தங்க நகைகளை சேமிப்பதுன்னு தான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் மூணே மாசத்துல பாத்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாசம் அவங்க வரலட்சுமி விரதத்துக்காக money saving challenge பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த என்ன money saving challenge, அதுக்காக என்ன கோல்டு வாங்க போறாங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அந்த விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஆனா இன்னும் நமக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஏன்னா இது ஜூலை மாசம், அடுத்த மாசம் ஆகஸ்ட் பதினஞ்சு வரலட்சுமி விரதம். இதுக்குள்ள எவ்வளவு சேமிக்க முடியுமோ சேமிச்சு ஒரு கோல்டு காயினை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல கோல்டா ஏதாச்சும் ஜுவல்லரி வாங்கணும்னு வாங்கிக்கலாம். வாங்க அந்த இல்லத்தரசி எப்படி சேமிச்சாங்க அப்படின்றத நான் ஷேர் பண்றேன். டெய்லி அவங்க வீட்டு செலவுல இருந்து சேமிப்பா மாத்தினது தான் இது. டெய்லி அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு காய் வாங்குறதா இருந்தாலும், ஒரு பால் பாக்கெட்டா வாங்குறதா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகை டெய்லி இவ்வளவுதான் எடுத்து வைக்கணும் அப்படின்னு எடுத்து வைப்பாங்களா. அந்த செலவுல இருந்து அவங்க சேமிக்கிற பணம் தான் இந்த இருபத்தி ஐந்து ரூபாய். டெய்லி பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் எடுத்துட்டு போயிட்டு ஒரு உண்டியல்ல சேமிச்சிட்டு இருக்காங்க. இந்த இருபத்தி அஞ்சு ரூபாயும் முப்பது நாள் சேமிப்பாங்களாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி விதம் பணம் கிடைக்குது இல்லையா? ஆனா அவங்க குறிப்பிட்ட தொகை ஒரு இருபத்தி அஞ்சு ரூபாய் மட்டுமே எடுத்து சேமிப்பா மாத்துவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த செலவுல இருந்து அந்த இருபத்தி அஞ்சு ரூபாவை முப்பது நாளும் சேமிச்சா பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது. Seven hundred and fifty rupees அவங்க உண்டியல் சேமிப்பா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இருபத்தி அஞ்சு ரூபாவை முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள் இருக்கு. இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்களும் நம்ம சேமிச்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் அப்படின்னு பாருங்க. இருபத்தி அஞ்சு ரூபாயில தொள்ளாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நம்ம சேமிப்போம். Nine thousand hundred and twenty five rupees நம்ம சேவிங்ஸா மாறிட்டு இருக்கோம். ஆனா இவங்க டெய்லி பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாய் போடுறாங்க இல்லையா, முப்பது நாட்களுக்கும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது. அந்த உண்டியல் சேமிப்புல இருந்து ஐநூறு ரூபாய் எடுப்பேன்னு சொன்னாங்க. அந்த உண்டியல் சேமிப்புல இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்து கோல்டு சிட் ஸ்கீமா போட்டு வச்சிருக்காங்களாம். அப்போ அவங்க இந்த ஒரு வருஷம் சேமிப்பை மட்டும் எழுநூத்தி ஐம்பது ரூபாவை ஒன்பதாயிரம் ரூபாவா சேமிச்சிருப்பாங்க. இந்த எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு மாசம் சேமிக்கும் போது அதுல இருந்து ஐநூறு ரூபாய் மட்டுமே எடுத்து மாசம் மாசம் உண்டியல்ல இருந்து கோல்டு சிட் ஸ்கீமுக்கு பே பண்ணிடுவாங்களா. பேலன்ஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸோ டூ ஃபிஃப்டி ருபீஸோ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸோ இருந்தா அந்த உண்டியல்ல அப்படியே விட விட்டுருவேன், தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல இருந்து ஒண்ணு கத்துக்கணும், நம்ம செலவுல இருந்து எப்படி சேமிப்பா மாத்தி ஒரு கோல்டு ஸ்கீமா போடுறது அப்படின்றது அந்த விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வந்து வெட்டிங் ஆனிவர்சரி, பர்த்டே ஏதாச்சும் வரும்போது அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சேமிப்பாங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் அவங்களால சேமிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க குழந்தைங்களோட பிறந்த நாளா இருந்தாலும் சரி, இவங்களோட பிறந்த நாளா இருந்தாலும் சரி, வீட்டுல மத்தவங்க இருக்காங்க அவங்களோட பர்த்டேவா இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டுமே அந்த வருஷத்துல என்னால சேமிக்க முடியும் அப்படின்னாங்க. அந்த தௌசண்ட் ருபீஸை அவங்க ஒரு மாசத்துக்கு எடுத்து வச்சுப்பேன் அப்படின்னாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அவங்க டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்க. ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக்ல இருந்து எயிட் ஓ கிளாக் டியூஷன் எடுக்கிறாங்களா. அந்த டியூஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபாய் தான் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து நிறைய பேர் டியூஷன் எடுக்கிறதால ஸ்ட்ரென்த் எல்லாமே அதிகமா ஆகுது. அப்ப அவங்க அதிகமா காசு வாங்குறதால மத்த பேரை வந்து மத்த டியூஷன்ல போடுறாங்க. எந்த டியூஷன்ல வந்து கம்மியான மெம்பர்ஸ் இருக்காங்களோ அந்த டியூஷன்ல போடுறாங்க. சார் நான் ரேட்டும் வந்து கொஞ்சம் கம்மியா வச்சேன் அப்படின்னா எனக்கு இன்னும் ஒரு பத்து பேர் வந்து சேருவாங்க அப்படின்றதுக்காக நான் டியூஷன் ஃபீஸை வந்து கம்மியா வாங்கிட்டு இருக்கேன். ஒரு ஆளுக்கு பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய் தான் டியூஷன் ஃபீஸ் நான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. மொத்தம் அவங்க டியூஷன்ல பாத்தீங்கன்னா அஞ்சு பேர் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு பேருக்கும் இருநூறு ரூபாய் போட்டு வாங்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஒரு மாசம் வந்து அவங்க டியூஷனால சேமிப்பேன் அப்படின்னாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல ரெண்டு பசங்களும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பையனும், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பொண்ணும், தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பொண்ணும் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. இந்த டியூஷனால அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் லாபம். கிட்ட வருஷ கிட்டத்தட்ட இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கோல்டு ஸ்கீம்ல தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகுது ஒரு வருஷம் இவங்களோட டியூஷனோட சேமிப்பு வரையும். அடுத்ததா இவங்களோட சேமிப்பு பாத்தீங்கன்னா டைலரிங். இவங்களுக்கு வந்து டைலரிங் தைக்க தெரியும், ஆனா ரொம்ப அளவுக்கு டைலரிங் தைக்க தெரியாது. ஓரளவுக்கு பிளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுவாங்களாம். லுங்கி எல்லாம் ஓரம் அடிச்சு தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. குர்தாக்கெல்லாம் வந்து புடிச்சு தர மாதிரி வேலை எல்லாம் பார்ப்பேன் நான் அப்படின்னாங்க. ஒரு மாசத்துக்கு அவங்க சேமிக்கிற பணம் பாத்தீங்கன்னா டைலரிங்ல இரண்டாயிரத்து ரூபாய், டூ தௌசண்ட் ருபீஸ் அவங்க மந்த்லி வந்து சேவ் பண்ணுவேன் டைலரிங்ல. யாராச்சும் எடுத்துட்டு வந்து கொடுத்தா இந்த மாதிரிலாம் நான் பண்ணி தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. இதுல இரண்டாயிரத்தி ரூபாய் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அவங்க கோல்டு ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. இரண்டாயிரம் ரூபாவோட எக்ஸ்ட்ரா டைம்ல வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த அமௌண்ட் வீட்டு செலவுக்காக வச்சுப்பேன், இல்ல அப்படின்னா உண்டியல் சேவிங்ஸ்ல மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து போட்டுருவேன் அப்படின்னாங்க. இது பாத்தீங்கன்னா அவங்களோட சேவிங்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஆகுது. ஒரு வருஷத்துல இருபத்தி நாலாயிரம் ரூபாய் டைலரிங் வரையும் அவங்க சேமிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இவங்க சேமிக்கிற பணம் மட்டுமே பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து இருபத்தி அஞ்சு ரூபாய் செலவுல இருந்து சேமிக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் பாத்தீங்கன்னா வெட்டிங் டே பர்த்டேக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது, டியூஷன்ல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது இல்லையா, அது பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. டைலரிங்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க இல்லையா, அது இருபத்தி நாலாயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட அவங்களோட சேமிப்பு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம், ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அவங்க சேவிங்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. இதை அவங்க எப்படியெல்லாம் கோல்டு ஸ்கீம் போட்டு ஒரு கோல்டு bracelet வாங்கினாங்க அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்றேன். அவங்க டெய்லி செலவுல இருந்து சேமிக்கிற இருபத்தி அஞ்சு ரூபாவை ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கோல்டு ஸ்கீம்ல வந்து பே பண்ணுவாங்க. இது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் அவங்க உண்டியல் திறக்கிறாங்க, இந்த மாசம் வந்து ஃபர்ஸ்ட்ல உண்டியல் திறக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த உண்டியல்ல ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாவோ ஒரு ஆயிரம் ரூபாவோ இருந்தா கூட அதுல இருந்து ஐநூறு ரூபாய் மட்டுமே எடுத்து கோல்டு ஸ்கீமுக்கு கட்டிடுவாங்களாம். அடுத்தது டியூஷன் ஃபீஸ் வந்து பசங்க எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா, கண்டிப்பா இருபதாம் தேதிக்குள்ள வந்து அந்த டியூஷன் ஃபீஸுக்கு அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு கோல்டு ஸ்கீமு இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் டெய்லரிங்ல கிடைக்கிற ரெண்டாயிரம் ரூபாய் முப்பதாம் தேதிக்குள்ள எப்படியாச்சும் அந்த இரண்டாயிரம் ரூபாய் என் கையில கிடைச்சிரும். இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலேயே எனக்கு கிடைக்கும். பட் இரண்டாயிரம் ரூபாய் மட்டும், இந்த டூ தௌசண்ட் ருபீஸ் மட்டும் நான் கோல்டு ஸ்கீமா போட்டு வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட நான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்கீமும் பத் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்கீமும் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஸ்கீமும் மூணு ஸ்கீமா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மூணு ஸ்கீம்ல அவங்களுக்கு கிடைச்சது பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு கிராம் வரையும் கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்க. இப்பதான் ரீசெண்டா அவங்க அந்த பால் வந்து பிரேஸ்லெட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஆறரை கிராம் மேலேயே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து தோராயமா வந்து ஒரு ஆறு புள்ளி அஞ்சு கிராம் அப்படின்னு போட்டிருக்கேன். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு கிராம் கிடைச்சிருக்கு. அவங்க சேமிச்ச பணத்துல இருந்தும் எக்ஸ்ட்ராவா ஜிஎஸ்டிக்கு இதுக்கெல்லாம் போட்டு ஏழு கிராம் பிரேஸ்லெட்டை வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு வருஷத்துல அவங்க பண சேமிப்பு நாற்பத்தி ஆறாயிரம். ஆனா அவங்களோட கோல்டு சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு கிராம் அவங்களுக்காக ஒரு bracelet பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு இல்லத்தரசியா இருந்து இப்படி எல்லாமும் நம்ம சேமிக்கலாம் அப்படின்றது அவங்களுக்கு தோணி அவங்க சேமிச்சிருக்காங்க. நம்மளும் சேமிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, நம்மள செலவுல இருந்து சேமிப்ப ஆரம்பிக்கலாமே, நமக்கு சேவிங்ஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அடுத்ததா இப்ப தின சேமிப்பு பண்றவங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வைங்க போதும். உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் ஆகுது. Nine thousand hundred and twenty five rupees ஆகுது. இதுவே நீங்க வார சம்பளம் வாங்குறீங்க, நீங்க வாரம் சேமிக்க போறீங்க, ஒரு நூறு ரூபாய் எடுத்து வைங்களேன். வாரம் முப்பத்தி ரெண்டு வாரம் இருக்கு ஒரு வருஷத்துக்கு. அப்போ ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய் வரையும் நீங்க சேமிப்பீங்க. அப்ப மாத சம்பளம் வாங்குறவங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் மாசம் எடுத்து வைங்க. அப்படி முடியாது அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ஆகும். பாத்துக்கோங்க உங்க சேமிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, செலவுல இருந்து நம்ம சேமிப்பை ஆரம்பிச்சோம்னாலே போதும், நம்மளால ஈஸியா நிறைய சேமிப்பை பண்ண முடியும். இப்ப இல்லத்தரசிகளுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், நம்ம எப்படி எல்லாம் ஒரு ஸ்கீம் போடலாம், நம்மளோட செலவுகள்ல இருந்து நம்மளோட சேமிப்பா மாத்தி எப்படி பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஏன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு டைலரிங்ல இருந்து ஒரு டியூஷன்ல இருந்தோ டெய்லி செலவு பண்றதுல இருந்து எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப அவங்க வரலட்சுமி விரதத்துக்கு எப்படி சேவிங்ஸ் பண்றாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு ஷேர் பண்றேன். வரலட்சுமி விரதத்துக்கு இன்னும் நமக்கு இரண்டே மாதம் தான் இருக்கு. ஆனா ஜூலை மாசத்துல இருந்து அவங்க சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாரி, ஜூன் மாசத்துல இருந்து அவங்க சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா முப்பது நாள், ஜூலை மாசத்துல முப்பத்தி ஒரு நாள், ஆகஸ்ட்ல பதினஞ்சு நாள், மொத்தம் எழுபத்தி ஆறு நாட்கள் சேமிப்பு சேலஞ்சா பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே ஒன் பாத்தீங்கன்னா டூ ருபீஸ் போட்டிருக்காங்க ஜூன் மாசம். டே டூ பாத்தீங்கன்னா நாலு ரூபாய், மூணாவது நாள் ஆறு ரூபாய், நாலாவது நாள் எட்டு ரூபாய், அஞ்சாவது நாள் பத்து ரூபாய், ஆறாவது நாள் பன்னெண்டு ரூபாய், ஏழாவது நாள் பதினாலு ரூபாய், எட்டாவது நாள் பதினாறு ரூபாய், ஒன்பதாவது நாள் பதினெட்டு, பத்தாவது நாள் இருபது ரூபாய். ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய் சேவிங் சேலஞ்ச் இருக்குல்ல, two plus two four, four plus two six, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு ரெண்டு ரூபாய் கிடைச்சா அது கூட இன்னொரு ரெண்டு ரூபாய் ஆட் பண்ணி நாலு ரூபாவை எடுத்து உண்டியல்ல சேவ் பண்றது, இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பதினோராவது நாள் இருபத்தி ரெண்டு ரூபாய், பன்னிரெண்டாவது நாள் இருபத்தி நாலு ரூபாய், பதிமூணாவது நாள் இருபத்தி ஆறு ரூபாய், பன்னெண்டாவது நாள் இருபத்தி எட்டு ரூபாய், பதி அஞ்சாவது நாள் முப்பது ரூபாய், பதினாறாவது நாள் முப்பத்தி ரெண்டு ரூபாய், பதினேழாவது நாள் முப்பத்தி நாலு ரூபாய், பதினெட்டாவது நாள் முப்பத்தி ஆறு ரூபாய், முப்பத்தொன்பதாவது நாள் முப்பத்தி எட்டு ரூபாய், இருபதாவது நாள் நாற்பது ரூபாய், இருபத்தி ஓராவது நாள் நாற்பத்தி ரெண்டு ரூபாய், இருபத்தி ரெண்டாவது நாள் நாற்பத்தி நாலு ரூபாய், இருபத்தி மூணாவது நாள் நாற்பத்தி ஆறு ரூபாய், இருபத்தி நாலாவது நாள் நாற்பத்தி எட்டு ரூபாய், இருபத்தி அஞ்சாவது நாள் ஐம்பது ரூபாய், இருபத்தி ஆறாவது நாள் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய், இருபத்தி ஏழாவது நாள் ஐம்பத்தி நாலு ரூபாய், இருபத்தி எட்டாவது நாள் ஐம்பத்தி ஆறு ரூபாய், இருபத்தி ஒன்பதாவது நாள் ஐம்பத்தி எட்டு ரூபாய், கிட்டத்தட்ட முப்பதாவது நாள் அறுபது ரூபாய் சேமிச்சிருக்காங்க. இந்த ஜூன் மாசம் அவங்களோட சேமிப்பு பாத்தீங்கன்னா nine hundred and thirty rupees. இப்போ அவங்க ஜூன் மாசத்தோட சேமிப்பு நைன் தேர்ட்டி ருபீஸ், ஜூலை மாசத்தோட சேமிப்பு nine hundred and ninety two rupees, August மாசம் இருநூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய். அப்போ இந்த மூணு மாசத்தோட சேமிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அவங்க சேமிப்பா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ஹஸ்பண்டோட சேலரியில இருந்து இந்த மூணு மாசமா ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஹஸ்பண்டோட சேலரி ஜூன் மாசம், ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம் மூணு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய் எடுத்து வச்சேன் அப்படின்னா ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் நான் எடுத்து வச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் five thousand hundred and fifty three rupees கூட பிளஸ் எக்ஸ்ட்ராவா உண்டியல்ல இத்தனை நாள் சேர்த்து வச்சாங்க இல்லையா ஒரு வருஷமா, அந்த ஒரு வருஷத்தோட அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கலாம்னு இருக்கேன் வரலட்சுமி விரதத்துக்கு. நான் இப்படிதான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னால பெரிய அமௌண்ட்லாம் சேமிக்க முடியாது மணி சேவிங் சேலஞ்சா பண்ணி, நான் அதனால தான் டூ ருபீஸ் மணி சேவிங் சேலஞ்சை ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஒரு கிராம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த மூணு மாசத்துல அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் இதே மாதிரி two rupees money saving challenge பண்ணணும் அப்படின்னா பண்ணுங்க. இன்னும் ரெண்டு மாசம் டைம் இருக்கு, ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம், இந்த ரெண்டு மாசத்துல நீங்க இந்த two rupees money saving challenge பண்ணீங்கன்னா ஜூலை மாசத்தோட சேமிப்பு பாத்தீங்கன்னா nine ninety two rupees, August மாசம் டூ தேர்ட்டி ஒன், ரெண்டும் சேர்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு ரூபாய் ஆகும். Thousand three hundred and twenty three rupees ஆகும். உங்க ஹஸ்பண்ட் சேலரியில இருந்து ஒரு டூ தௌசண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஜூலை மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கோங்க, ஆகஸ்ட் மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட உங்களோட சேமிப்பு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு ரூபாய் இருக்கும் இந்த ரெண்டு மாசம் சேமிச்சீங்க அப்படின்னா. அப்போ உங்களால ஐநூறு மில்லிகிராம் கோல்டு காயின் அரை கிராம் உங்களால ஈஸியா பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஒரு மூக்குத்தி வாங்கணும்னு ஆசைப்பட்டா கூட உங்களால தாராளமா வாங்க முடியும். இந்த மாதிரி கூட நீங்க சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வரலட்சுமி விரதத்துக்கு நான் அம்மனுக்கு போடுற மாதிரி எனக்கும் போட்டுக்கிற மாதிரி ஒரு மூக்குத்தி வாங்க போறேன் அப்படின்னா கூட நீங்க இந்த மணி சேவிங் சேலஞ்சஸை கண்டினியூ பண்ணிட்டு நீங்க தாராளமா ஒரு மூக்குத்திக்கு பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா கூட பண்ணிக்கலாம். இல்ல ஒரு காயின் தான் நான் வாங்கி வைக்க போறேன் அப்படின்னா கூட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் காயினும் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் வரையும் கிடைக்கும் நமக்கு இந்த ரெண்டு மாசத்துல சேமிச்சோம் அப்படின்னா. இல்ல வெளியில ஏதாச்சும் பொருள் வாங்க போறீங்க, ஒரு கலசம் வாங்க போறீங்க, இல்ல சாமி ஒரு உருவம் வாங்க போறீங்க அப்படின்னா கூட அந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட மணி சேவிங் சேலஞ்சஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களோட கோல்ட் சிட் ஸ்கீம் போடுற விதம் பிடிச்சிருந்தது. ஏன்னா அவங்க அவ்வளோ யோசிச்சு நம்மளோட செலவுகள்ல இருந்து சேமிப்பா மாத்தி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வேலை பார்க்க முடியுமோ அதுல எல்லாம் கோல்ட் சிட் ஸ்கீம் போட்டு எனக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லியிருந்தாங்க. அதனால வீட்டுல இருக்க பெண்களுக்கு கண்டிப்பா ஒரு ஐடியாவும் கிடைச்சிருக்கும். இப்படியெல்லாம் நம்ம சேமிக்கலாம், நம்மளாலையும் கண்டிப்பா சேமிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க.
உங்களாலையும் கண்டிப்பாக சேமிக்க முடியும். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன மணி சேவிங் சேலஞ்சஸாக பண்ண முடியுமோ பண்ணுங்க. உங்களாலையும் கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சீட்டு கட்டுறீங்கன்னா உங்களோட சேமிப்புலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சு சீட்டு கட்டுங்க. அப்பளுக்கு உங்களுக்கு உங்களை மேலேயே ஒரு ஆர்வமும் தூண்டும், ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். நம்ம செலவுல இருந்து நம்ம சேமிப்பா மாத்திருக்கோம். ஒரு கோல்டு சீட்டு போட்டு ஒரு காயினோ வாங்கியிருக்கேன், இல்ல ஒரு நகையை வாங்கியிருக்கேன், ஒரு மூக்குத்தியோ வாங்கியிருக்கேன், நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.